அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, நமது யூடியூப் அன்பர்கள் நிறைய பேர் மனதை அமைதிப்படுத்த, மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான மந்திரத்தை தாருங்கள் என்று கேட்டிருந்தனர். அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. மனமது செம்மையானால் மந்திரமே ஜபிக்க தேவையில்லை என்று சிவவாக்கியரின் வேதவாக்கு இருக்கின்றது. இயல்பான வாழ்வில் வாழக்கூடிய நமக்கு அந்த மனதை செம்மை அடையச் செய்ய வேண்டுமென்றால் சில மந்திரங்களை பயன்படுத்திதான் தீர வேண்டும். ஏனென்றால் மனதை திறன்படுத்துவதற்குத்தான் மந்திரமே. அந்த மந்திரத்தை நாம் வெவ்வேறு வார்த்தைகள் மூலமாக நாமே கூட உருவாக்கிக் கொள்ள முடியும் என்று ஒரு சில ஓலைச்சுவடிகளும் கூறுகின்றன. ஆனால் பிரபஞ்ச வெளியில் இயல்பாக வரக்கூடிய ஒரு சப்தத்தை நாம் ஆழ்ந்து கவனித்தோம் என்றால், ஆழ்ந்து கேட்டோம் என்றால், ஆழ்ந்து உணர்ந்தோம் என்றால், அல்லது ஆத்மார்த்தமாக உச்சரித்தோம் என்றாலே போதும், மன அமைதி மிக இயல்பாகவே ஏற்படும். அவ்வாறு மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை இப்போது, ஒரு மந்திர வார்த்தையை இப்போது உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். தயாராக இருங்கள். என்ன என்று ஆச்சரியமாக பார்க்கிறீர்களா? ரொம்ப இயல்பான ஒரு மந்திரம், என்னடா அப்படின்னு தோணலாம். ஆனால் இதுதான் மந்திரங்களுக்கெல்லாம் மந்திரமே. ஓம் காரம். பால்வெளி மண்டலத்திற்கு சென்று மில்கி வேவ்ஸ் அங்க வரக்கூடிய சப்தத்தை பதிவு பண்ணியிருக்காங்க அறிவியல் அறிஞர்கள். அந்த சப்தம்தான் ஓம். இதை பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமது மெஞ்ஞானிகளான சித்தர்கள் அகத்தில் உணர்ந்து அதை புறத்தில் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் மிக அழகாக சொல்லி உள்ளார்கள். அந்த ஓம் என்பது ஆ உ இம் இந்த மூன்று எழுத்தும் ஒன்றாக இணைந்ததுதான் ஓமே. அகாரம், உகாரம், மகாரம் என்று சொல்லக்கூடியது. இந்த அகார உகார மகாரம் என்பது நம்மில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு அதிர்வலைகள். அந்த அதிர்வலைகளை நாம் ஓம் என்ற சப்தத்தில், அதாவது இயல்பாக ஆ அதாவது உங்கள் வாயை திறந்து ஆ என்று தொடங்கி அதை மெதுவாக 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 வந்து வாயை மூடிக்கொண்டாலே அகாரமும் உகாரமும் மகாரமும் இணைந்துவிடும். ஆ உ இம். பார்த்தீர்களா? மறுபடியும் கவனிங்க. ஆ உ இம். வாய் க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்த சப்தத்தை நம்ம வெளிப்படுத்தும் போது பிரபஞ்ச சப்தமாகவும் இந்த ஓம்காரம் தான் இருக்கின்றது. பிரபஞ்ச சப்தமும் நம்முள் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தின் சப்தமான ஓம்காரத்தையும் இணைக்கும் பொழுது மிக இயல்பாகவே பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நம்ம மன அமைதியும் ஆகும், மனமும் ஒரு நிலைப்படும். அந்த ஓம்கார தியானத்தை நீங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்யலாம். அப்படின்னா எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? இருபத்தி ஒரு முறை ஓம் சொன்னாவே போதும். அதுக்காக ஓம் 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 அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. அந்த ஓமை நீங்கள் உணர்ந்து சொல்லணும். சுவாசத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுத்துக்கொண்டு மூக்கு துவாரத்தில் கவனத்தை வைக்க வேண்டும். உங்களோட சுவாசம் வெளியே வருதுல நாசியில, அது வரும்போது மயிலிறக வைத்தால் மயிலிறகும் கூட ஆடக்கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக சுவாசத்தை வெளியே விடணும். அச்சமயத்தில் உங்கள் மூக்கு துவாரத்தில் கவனத்தை வைக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு ஆசனத்தை போட்டுக் கொள்ளுங்கள். வஜ்ராசனமோ அல்லது சமணங்காலோ போட்டுட்டு கையில சின் முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். கட்டை விரலுக்கும் ஆள்காட்டு விரலையும் தொட்டுட்டீங்கன்னா சின் முத்திரை, சின் முத்திரை தொடையில வச்சுட்டு இந்த ஓம்காரம் சொல்லலாம். நான் ஒரு மூன்று முறை எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை சொல்றேன். சில பேர்த்திற்கு இந்த ஓம்காரம் நிறைய நேரம் இழுத்து சொல்ல முடியாது, அது சுவாசம் சம்பந்தப்பட்டது. தொடக்கத்துல குறைந்த நேரம் தான் வரும். ஆனா நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். இதை பயிற்சி செய்ய செய்ய செய்யவே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிளஸ் இதனால உடல் ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் அடையும். நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓம்கார தியானம் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டா இருக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்காக நான் உச்சரிக்கின்றேன். இந்த ஓம்காரம் பிரபஞ்ச நலனுக்காக நான் வெளிப்படுத்துகின்றேன்.
இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஓம்கார மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மந்திரம் தொடங்குவதற்கு முன்னாடி கை கால்களை எல்லாம் நன்றாக சுத்தம் செய்து ஏதாவது விரிப்பில் உட்கார்ந்தோ அல்லது ஏதாவது ஒரு சேரில் உட்கார்ந்தோ உங்களோட குலதெய்வத்திற்கும் உங்களோட குருவிற்கும் தாய் தந்தையருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இருபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருபத்தி ஒரு முறை சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு இரண்டு நிமிடங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த ஓம்காரத்தோட அதிர்வலைகளை நம்ம உடம்புல மனசுல நல்லா பார்க்க முடியும். ஸோ இந்த தியானத்தை வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் செய்யுங்கள். இது தினம் தினமும் செய்யும் பொழுதுதான் இதோட தன்மைகள் மிக நன்றாக இருக்கும். இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு முறை ஒரு நாளுக்கு என்று தொடர்ந்து செய்பவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை உணர முடியும். இதை வாய்ப்பிருக்கிறவர்கள் நீங்கள் வேற ஏதாவது மந்திர ஜபங்கள், வேற ஏதாவது தியான பயிற்சிகள் செய்தாலும் அதனுடன் இதை இணைத்துக் கொள்ளுங்கள். இது மற்ற தியானத்திற்கும் மிகப்பெரிய அளவில் வழிவகுக்கும். இந்த ஓமோட உரிமையாளர், உயர்ந்தவர், உன்னதமானவர் யார் அப்படின்னா கடவுள்களை உருவாக்கிய விஸ்வகர்மா என்ற ஒருவர் இருக்கிறார். மாயன் இனத்தவர்னு சொல்லக்கூடிய விஸ்வகர்மா, கடவுள்களை உருவாக்கின கடவுள், தொழிற்கடவுள் என்று நான் சொல்வேன். அந்த கடவுளை நன்றி கூறுவதற்காகத்தான் அனைத்து மந்திரங்களுக்கு முன்னாடியும் இந்த ஓம் இருக்கிறது என்ற சூட்சமத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து மதங்களிலும் இந்த ஓம்காரம் வெவ்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. கோயிலில் வரக்கூடிய மணி ஓசைகளும் கூட உன்னதமாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அதுவும் ஓம் என்றுதான் முடியும். இத்தனை சூட்சமங்களையும் நமக்காக நமது சித்தர்கள் வழி வழங்கியுள்ளார்கள். இதை நாமும் வழிபடுத்தி வழிநடந்து வாழ்ந்து எல்லாம் வல்ல இயற்கையுடன் இணைந்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். இதை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும் என ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.